அவ எப்படி இருப்பா? அழகா இருப்பா. ஆனா அப்படி வரல இந்த பாட்டு, இப்படிதான் வரும். அவள் அப்படி ஒன்றும் அழகு அப்படியே வந்துட்டு, ஏ இப்படி ஒரு பாட்டா? சிறந்த படத்துல ஒரு பாட்டு அங்காடித் தெரு. விஜய் ஆண்டனி அவர்கள் இந்த ஒரு பாட்டுக்கு மட்டும் தான் அவர் மியூசிக் பண்ணாரு இந்த படத்துல. பிளஸ் பேக்ரவுண்ட் மியூசிக் அவர் தான். அடுத்த பாட்டுல ஜி வி பிரகாஷ் அவர் அவர் இசையில வந்த சிறந்த படங்கள்ல இது ஒண்ணு, அங்காடித் தெரு. இயக்கம் வசந்தபாலன் அவர்கள், ஒளிப்பதிவு ரிச்சர்ட் நாதன் அவர்கள், பாடல்கள் அனைத்தும் நா முத்துக்குமார் அவருக்கு புகழ புகழஞ்சு கண்டிப்பா நம்ம செலுத்துறோம். முக்கியமா ஸ்ரேயா கோஷல் அவங்களுக்கு ஸ்பெஷல் அவார்டு கொடுத்த அவார்டு பிலிம்பேர்ல வாங்குது. ப்ரொடக்ஷன் ஐங்கரன் கருணாமூர்த்தி சாரும் அருண் பாண்டியன் சாரும் சிறப்பாக கொடுத்தாங்க. எடிட்டிங் வந்து ஸ்ரீதர் பிரகாஷ். படம் வந்து நம்ம சென்னையில ஒரு பிரபலமான ஏரியால பரபரப்பா இருக்கிற ஒரு தெரு, அங்க ஒரு ஜவுளி கடை, அங்க இவங்க ஒரு ஒர்க்கர்ஸ், அவங்களுக்குள்ள ஒரு என்ன ஒரு விஷயம் நடக்கும். அதாவது அந்த இதை இதை வந்து எடுக்கிறதுக்கே ஒரு உண்மையிலே அந்த ஒரு ஒரு டைரக்டர் ஃபீல் பண்ணும்போது இந்த மாதிரி படத்தை எடுக்கும்போது நம்ம நம்ம எல்லாம் இது வந்து ப்ரொமோஷன் போகும்போது ஆச்சரியப்பட்டோம். இப்படி ஒரு படம் வரப்போகுதுன்னு எல்லாருக்கும் அதிர்ச்சி தான். அவங்கள பத்தி என்ன ஒரு கதை இருக்கும், அதுக்குள்ள என்ன ஒரு கதை இருக்கு, என்ன சொல்ல போறாரு அப்படி ஒரு வியப்பா பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் படம் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் எப்படி எப்படி ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு எல்லாருமே அப்படியே ஒரு ஸ்டன் ஆன விஷயம் தான் அந்த படத்துல. இவ்வளவு விஷயம் இருக்கா, சான்ஸே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்பெக்டா டைரக்டருக்கு எல்லாரும் பாராட்டு கொடுத்தாங்க. நாமளும் இந்த நேரத்தை பாராட்டு சொன்னோம். அப்படி ஒரு இரண்டு பேர் அந்த பிரபலமான ஜவுளி கடையில வேலை செய்யறவங்க, கதையை நாயகனும் கதையை நாய அவங்க நாயக நாயகி நாயகனும் இவங்களுக்குள்ள என்ன என்ன நடந்தது இதை சொன்ன படம் தான் அழகா இருக்கும். ஓப்பனிங் சீனு சூப்பரா இருக்கும். ஆனா பிளாஷ்பேக்ல நடக்கிற மாதிரி கொஞ்சம் கதை மாறும். ஓப்பனிங்ல அவங்க ரெண்டு பஸ் ஸ்டாப்ல பண்ற அமக்கலம் ஜாலியா, அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை மறந்து துள்ளி திரிந்து கவலையை மறந்து விளையாடுற மாதிரி அவங்க அப்படியே பண்ணுவாங்க. அப்போ ஒரு பாட்டு வரும், அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ கதைக்குள்ள போனா வெளியூர்ல இருந்து வேலைக்கு வர்றவங்க, அங்க வேலை செய்யற ஆல்ரெடி அவங்க ஒரு சீனியர்ஸ் மாதிரி அந்த கேர்ள்ஸ், அவங்க இவங்க கலாய்க்கிறது, அவங்களுக்குள்ள நடக்கிற சின்ன சின்ன ஒரு மோதல், கருத்து மோதல், காமெடி மோதல், இதெல்லாம் சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிட்டு அடுத்தடுத்த சீன்ல எல்லாம் அஃபெக்ட் அவங்களுக்குள்ள அரெஸ்ட் ஆகிற விஷயம். அதுல இதுல வந்து துணை கதாபாத்திரங்கள் அதை கண்டிப்பா பாராட்டி ஆகணும். மாற்றுத்திறனாளிகள், அப்புறம் வந்து அங்க டெய்லி ஒரு விஷயம் நடக்கிறது, அதுல ஒரு பாதிக்கப்பட்டவங்க, அவங்களுக்குள்ள ஒரு லவ், அதுல ஒருத்தர் சந்தேகப்பட்டு போறது, அப்புறம் வந்து அதை விட்டுட்டு லைஃப் மாதிரி ஒரு லேடி அவங்க குழந்தை பிறந்த உடனே அதுக்கு சொல்ற வசனம் எல்லாம் சாட்டை அடிதான். இதுல நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்காங்க. நிஜத்துல நடந்த சில பேருக்கு இதெல்லாம் ஒரு உணர்ந்ததுன்னு தகவல்கள் இருக்கு, பத்திரிகையில வந்த விஷயம். ரொம்ப ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம் நடந்தது. அப்புறம் படத்துல வந்து டைரக்டர் வெங்கடேஷ் சார், அவர் கண்கள் அப்படி மிரட்டும் பாருங்க. அந்த கதாபாத்திரத்துக்கு அவர் தான், அவரை விட்டா வேற ஆள் கிடையாது, அப்படிதான் அவர் நடிச்சிருப்பாரு. அவர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு பல்ல கடிச்சிட்டு அப்படி வருவாரு. கிட்ட வரும்போதே இவங்கெல்லாம் அலறிச்சு ஓடுவாங்க பய. அந்த மாதிரி ஒரு அடிமைத்தனமா நடத்திருக்காங்க சில பேருன்ற மாதிரி தான் அழகா காமிச்சிருப்பாரு. இதனால சில மாற்றங்கள் வந்திருக்குன்னு சொல்றாங்க. வேலை செய்யற இடத்துல ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அதுக்கு இந்த ஒரு படமும் ஒரு காரணமும் சொல்றதெல்லாம் மிக, அது தமிழ் சினிமான்ற அது ஒரு பெருமை தானே நமக்கு. அப்படி வெங்கடேஷ் சார் கேரக்டர் வந்து மிரட்டி உருட்டி அவங்கள எப்படி வேலை வாங்குறது, டைம் ஃப்ரீடம் கொடுக்காம, சாப்பிட்றது சரியா இல்லாம, எல்லாத்தையும் கண்ட்ரோல், ஒரு கட்டுப்பாடு. கட்டுப்பாடு நல்லது, ஆனா ரொம்ப கட்டுப்பாடு ஆபத்து தானே.
அப்படி நம்ம எல்லாம் இறக்கப்பட்ட மாதிரி அவங்களுக்குள்ள நடக்கிற ஃபன்னு, காதல், சின்ன சின்ன விஷயம், இல்லை அவங்க கா காமெடியாக அந்த கேரக்டர் பண்ற அமகலம், இதெல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. பழ கருப்பையா அவர்கள் அவருடைய கதாபாத்திரமும் ரொம்ப ரொம்ப பாராட்டுக்குரியது. அவ்வளோ பெரிய கடையின் முதலாளி, அந்த ஒரு கம்பீரம், அந்த ஒரு விஷயத்தை அவர் செஞ்சுதான் ஆகணும். அந்த மாதிரி அந்த குரலோட அவருடைய சீன்லாம் சைலண்டா இருந்து மேலே கலக்குவாரு. குறிப்பா ஒரு நைட்ல என்ன பண்ணுவாங்க, படம் சாங், அது அந்த சாங் தான் எல்லாருக்கும் ரிங்டோன் வச்சிருப்பாங்க. இப்ப கூட சில பேர் வச்சிருக்காங்க, பாடாத ஆள் கிடையாது. டிவியில போனுச்சுன்னா போய் ஓடி போய் பார்ப்பாங்க. எங்கேயாவது வானொலி இந்த மாதிரி இருந்தாலும் இந்த பாட்டை வந்து விரும்பி கேட்காத நபர்கள் கிடையாது. அப்படி ஒரு பாட்டு தான். உன் பேரை சொல்லும் போதே சொல்லும் போதே ஒரு சந்தோஷம், இந்த படத்தை பேசும்போதே ஒரு சந்தோஷம், அது நிச்சயமா இருக்கும். அந்த வரிகள் நா முத்துக்குமார் அவர்களுக்கு என்றுமே எல்லா பாட்டும் அந்த கொடுக்குற விஷயம் அங்க கதைக்கு ஏற்ற மாதிரி, அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி அவ்வளவு அற்புதமான ஒரு பாடலாசிரியர். அவர் எழுதிய பாடல்கள் இது சிறந்த பாடல்கள் அந்த லிஸ்ட்ல இருக்கும். அந்த பாட்டு அது பிடிக்காதவங்க யாரும் கிடையாது. அந்த பாட்டு வந்து அவங்க கடையில பாருங்க, ஒரு கற்பனை எவ்வளவு சூப்பரா பண்ணியிருப்பாரு டைரக்டர். டைட்டிலே போட்டு கற்பனை கதாபாத்திரம் யாரையும் குறிப்பில்லைன்னு சொல்லி வழக்கமான சொல்லியிருப்பாரு. அங்க இருக்கிற புது புது ட்ரெஸ் எடுத்து போடுறது, அதை பயன்படுத்துறதெல்லாம் அவங்க கற்பனையில அது நிஜமா அவங்கள அவங்களுக்கு ஒரு ஆசை, அதை அழகா வெளிப்படுத்திருப்பாங்க. அந்த பாட்டு அந்த அளவுக்கு ஹிட் ஆகிற பாட்டு. அந்த பாட்டு தான் அவங்களுக்கு வென கொடுக்குற மாதிரி சீன் கரெக்டா வரும். இதை வந்து டிவியில விளம்பரம் போகும்போது பார்த்தா திடீர்னு நைட்டு ஏதோ ஒரு காரணத்துல ஆஃப் பண்ணாம போயிடுவாங்க. அதுல பதிவாயிட்டு கரெக்ட் டைரக்டா அந்த ஓனர் தான் அதை பார்க்கணுமா, அட்லீஸ்ட் வேற யாராவது பார்த்து அவங்களை காப்பாற்றக்கூடாது அப்படிதான் தோணுச்சு ஒரு ரசிகனா படம் பார்க்கும்போது. அவர் அந்த ஒரு கடையை முதலாளி பார்த்துட்டு அந்த சூப்பர் கூப்பிட்டு வெங்கடேஷ் சார் கூப்பிட்டு விட்டா அவர் சும்மா இருப்பாரா? அடுத்து அவர் எடுக்கிற விஷயம் தான் படத்து கதையோட மாற்றம். அடி தடி நடக்கும், துரத்தி துரத்தி அடிப்பாங்க. ரிட்டர்ன் வந்து ஏத்தா எவ்வளவு நாள் பொறுமையா இருப்பாங்க. இவங்களுக்கு கோவம் வந்தவொடனே இவங்க திருப்பி அடிச்சு கடையில இருந்து வெளியே போகலாம்னு சொல்லி இந்த விஷயத்த வெளியே போகாம பாத்துக்க சொல்லி இதெல்லாமே அடுத்தடுத்து ஏன்டா அப்படி நடந்துச்சு அப்படின்னு ஒரு சோகம் தான். ஆனா அவனுக்கு கதைக்கு ஒரு முடிவு கொடுத்தோன்ற மாதிரி கதையில அது மாற்றம் வந்து இவங்க வெளியே வந்து படுற கஷ்டம், கிளைமாக்ஸ் ரொம்ப ரொம்ப மனசை காயப்படுத்தும். ஆனா அதுக்கு மீறி அவங்க வாழ்வாங்க, அந்த தன்னம்பிக்கையோடு வாழ முடியுன்ற ஒரு அழகா சொல்லியிருப்பாரு. இப்படி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு வெளியில இருந்து வந்து வேலை செய்யறவங்க, எங்கிருந்தோ வந்து ஒண்ணு சேர்ந்தவங்க, நண்பர்கள், இவங்களுக்கெல்லாம் அந்த படம் வந்து நினைவுகள் கொடுத்துட்டே இருக்கும். ஒரு சின்ன ஆசை தான், இவங்கெல்லாம் இன்னும் கஷ்டப்படாம அவங்க வேலையில கொஞ்சம் மாற்றம் வரணும் ஒரு ஆசை தான். அப்படி ஒரு ஆசை இந்த அங்காடி தெரு மூலியமா நடந்திருக்கு. படக்குழுவினர் அனைவருக்கும் மீண்டும் பாராட்டுகள். ரெண்டாயிரத்தி பத்து மார்ச் இருபத்தி ஆறு ரிலீஸ் ஆன படம், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ மறக்க முடியாத படம் அங்காடி தெரு.